அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஒரு கிளாஸ் எடுங்க அப்படின்னு. நானும் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், எல்லோரும் என் வீடியோ பார்த்தாலே போதுமே, அதுக்கப்புறம் வேறு என்ன தனியாக கிளாஸ் எடுக்கணும், கிளாஸ் எடுத்து தான் நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இறைவருக்குமான தொடர்பு ஒருத்தங்க சொல்லி கொடுத்து தான் புரிஞ்சிக்கணும்னு அவசியமே இல்லைன்னு நான் நிறைய வீடியோவில் நானுமே சொல்லியிருக்கேன். ஆனாலும் இல்லை எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது, எனக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. இப்போ என்னன்னா, இந்த கிளாஸ் இப்போ எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்திருக்கிறேன். ஆனால் என்ன இந்த கிளாஸ்னால், உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நடுவில் யாருமே வேண்டாம், நீங்களே போதும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு கிளாஸாக போடணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போது பிரபஞ்சத்தை பற்றி நான் சொல்லித்தரதை விட உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இடையில யாருமே வேண்டாம், நீங்களே போதும், எப்படி நீங்களே உங்களை தொடர்பு படுத்திக்கலாம் அப்படின்னு வேணால் நான் இந்த கிளாஸில் சொல்லித்தர முடியும். ஸோ அப்படி தான் இந்த கிளாஸை நான் எடுக்கலான்னு இருக்கேன். அதே மாதிரி இந்த வகுப்பில் நான் என்னெல்லாம் உணர்ந்தேனோ, நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தனோ அதெல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இந்த வகுப்பில் வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இது எப்படி இருக்கும் இந்த கிளாஸ் அப்படின்னா, உங்களோட சந்தேகங்களை தீர்க்கிற மாதிரியும் உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்டு தீர்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் எப்படி எளிமையாக இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிறத எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு என்ன தெரிஞ்சதோ, நான் எதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்படி தான் இந்த கிளாஸ் எடுக்குமே தவிர இதில் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனா, பயிற்சிகளா அந்த மாதிரி இருக்குமா, இந்த பயிற்சி பண்ணணுமா, ப்ராக்டிஸ் பண்ணணுமா, இத்தனை தடவை எழுதுங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. ஸோ சாதாரணமாக இயல்பாக நேச்சராக நம்ம எப்படி இந்த இறைவனிடம் connect பண்ணிக்கலாம், நம்மளை இதுக்கு நடுவில் யாருமே வேண்டான்னு சொல்கிறதுக்கு நான் இப்போ வந்து சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதனால் இந்த கிளாஸ் போடலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு இந்த வகுப்பில் கலந்துக்கணுன்ற ஆர்வம் இருந்தால், நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, எனக்கு டெய்லி கால் பண்ணாதவங்களே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த வகுப்பில் கலந்துக்கணுன்னு ஆர்வம் இருந்ததுன்னா 15ஆம் தேதி, அதாவது வருகிற ஞாயிற்றுக்கிழமை இந்த கிளாஸு ஆரம்பிக்குது. இதை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு contact பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பிரபஞ்சம் அவ்வளவு அற்புத ஆற்றலோடு இயங்கக்கூடிய அந்த நாள் இந்த முழு பௌர்ணமி நாள். உங்களுக்கு என்னென்ன தேவையோ, என்னென்ன பிரார்த்தனைகள் உண்டோ, உங்களுடைய தேடல்கள்லாம் என்னென்னவா இருக்குதோ, அது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லக்கூடிய மிக முக்கியமான நாள் இந்த முழு பௌர்ணமி நாள்.
இந்த நாளை முழுமையாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாள் முழுவதும், இந்த பௌர்ணமி முழுவதும் ஆற்றல் அப்படி இருக்கும். இதை முடிஞ்ச வரைக்கும் வெறும் வயிறாக இருக்கும் பொழுது, இல்லை குறைவான உணவு எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது, அன்றைக்கி நாளில் குறைவாக எடுத்துக்கோங்க உணவுகளை. அப்போது தான் இந்த பிரபஞ்ச சக்தியை நம்மளால் முழுமையாக நமக்குள்ளே உணர்ந்துக்க முடியும். அந்த உடலோட வைப்ரேஷனே வேறு மாதிரி இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கடல் அலைகளின் சீற்றம் எப்படி இருக்கும் அன்னைக்கு. இந்த பிரபஞ்சமே மிகப்பெரிய சக்தி மிகுந்த அப்படி அந்த இயக்க சக்தியை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம், மனதார உணரலாம். இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு நேரம் இருந்தால், டைம் கிடச்சிதுன்னா ஜீவசமாதிகள் போங்க. கோயில் அப்படிங்கிறத விட ஜீவசமாதிகள் போகும் பொழுது அந்த பௌர்ணமி நேரங்களில் அந்த சித்தர்களின் ஆற்றலை உங்களால் உள்வாங்கிக்க முடியும். அப்படி அங்கே போக முடியல அப்படின்னா நில ஒளியே போதுமானதாக இருக்கும். இந்த நிலா ஒளியில் இந்த நிலவை பார்த்து உங்கள் வீட்டு மாடி இருந்தால், இல்லை உங்களுக்கு பீச்சில் போக நேரம் இருந்தால், அந்த பீச்சில் அந்த கடல் அலைகள் மேலே அந்த நிலவொளி பட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் இருக்குது பாருங்கள், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். தயவு செய்து உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு பாருங்கள். எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த நில ஒளியில் அமைதியாக உட்காந்துட்டு முதல்ல உங்கள் மனசை நிதானப்படுத்திக்கோங்க, அமைதிப்படுத்திக்கோங்க. அந்த இடத்துல எதையுமே முதல்ல கொஞ்ச நேரம் எதுவுமே கேட்காதீங்க. எந்த தாட்ஸ் வந்தாலும் அதை விலக்கி வச்சுட்டு அமைதியாக அந்த நில ஒளியை அப்படியே முழுமையாக முதல்ல உங்களுக்குள்ளே நீங்கள் உள்வாங்குங்க. உங்கள் உடல் முழுவதும் அந்த நில ஒளி படர்ந்து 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 ஒரு 10 நிமிஷம் எதுவுமே கேட்க வேண்டாம், எதுவுமே ப்ரேயர் பண்ண வேண்டாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் 10 நிமிஷம் முழுமையாக அந்த நில ஒளியை அப்படியே அமைதியாக உணர்ந்து பாருங்கள். உங்களுக்குள்ள அந்த நிலவு மேலே அந்த ஒளி பட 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 உங்களோட நெகட்டிவிட்டியெல்லாம் அப்படியே காணாமல் போகும். ஸோ நிலவை பார்த்து செய்யணும் அப்படின்னும் போதே இது 6 மணிக்கு மேலே தான் நமக்கு இருட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ செய்யும் பொழுது இன்னும் முழுமையான அந்த energy உங்களால் ஃபுல்லாக உங்களால் உள்வாங்கிக்க முடியும். ஏன்னா இதை நான் என் அனுபவத்தில் உணர்ந்து சொல்கிறேன். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் தினமுமே இந்த நிலவை வழிபடலாம். ஆனால் இந்த முழு நிலவு நாளில் energy இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி கொஞ்ச நேரம் அந்த நிலவை பார்த்து அமைதியாக அந்த நிலவொளியை உங்களுக்குள்ள அந்த சக்தியை உள்வாங்கிட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது ப்ரேயர் இருந்ததுன்னா, தேவைகள் இருந்ததுன்னா, என்ன வேணுமோ அதை அப்படியே அந்த நிலவுக்கிட்ட சொல்லுங்கள்.
அதாவது ப்ரெசண்ட்டில் சொல்லணுமா, பாஸ்டில் சொல்லணுமா, எப்படி கேட்கணும், இந்த குழப்பங்கள்லாம் வேண்டாம். உங்களுக்கு எப்படி சொல்ல தோணுதோ அப்படி சொல்லுங்கள். ஆனால் அந்த சொல்லும் பொழுது ஏதாவது நெகட்டிவான வார்த்தைகளை போட்டு மட்டும் சொல்லிடாதீங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, எனக்கு வந்து நிறைய பணம் தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் எனக்கு கடன் இருக்குது, என் கடன்லாம் அடையணும் அப்படி கேட்கக்கூடாது. ஸோ தேவையில்லாத நெகட்டிவான வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல், எனக்கு நிறைய பணம் தேவை இருக்குது, அந்த பணம் எனக்கு வந்ததுன்னா நான் நிறைய பேருக்கு செய்ய முடியும். அதாவது நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்களா, அது கேட்டு உங்களுக்கு கிடைச்சா அதனால் மற்றவங்களுக்கு ஏதாவது யூஸ் இருந்ததுன்னா அதை முதல்ல சொல்லுங்கள், அதை கேளுங்க. உண்மையாக ஆத்மார்த்தமாக சொல்லணும். இதை நம்மளுக்கு கிடச்சிட்டா நான் அடுத்தவங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சும்மா வார்த்தைகளில் இருக்கக்கூடாது. ஸோ ஆத்மார்த்தமாக உங்களோட தேவைகள் எதுவோ, உங்களோட வலி, உங்களோட வேதனை, உங்களோட அந்த மனசில் இருக்கிற அந்த ஆழ் மனசில் இருக்கிற எல்லா கஷ்டங்களாக இருக்கட்டும், என்ன விஷயம் வேணுமோ, என்ன பிரார்த்தனையாக இருக்கட்டும், அதை சொல்லுங்கள். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குங்க. எப்போதுமே நம்மளுக்கு தேவைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்போது முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, எப்போ நம்ம கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுவோம்? அப்போது முதல்ல உங்களுக்கு என்னெல்லாம் நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிதோ அதுக்கு எல்லாத்துக்கும் அந்த நிலவை பார்த்து மனதார அந்த நன்றியை சொல்லுங்கள். அந்த நிலவோட சக்தி சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க, அப்படி இருக்கும். அதை உணர்ந்தாதான் தெரியும். மனதார நன்றி சொல்லி உங்கள் பிரார்த்தனையை நிலவுக்கிட்ட வச்சுட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் அமைதியாக அந்த நிலவொளியை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. கேட்க வேண்டியதை ஒரு தடவை முழுமையாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதை கேட்கணும்னு அவசியம் இல்லை. அமைதியாக ரிசீவ் பண்ணுங்க. அந்த மனசு எவ்வளவு அமைதியாகுதுன்னு பாருங்க. நிலவுக்கே உரிய மிகப்பெரிய சக்தி என்னென்னா, மனசுக்கும் நிலவுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அந்த மனசை அமைதிப்படுத்தக்கூடிய மொத்த சக்தியும் அந்த நிலவொளியில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது கூடவே ஒரு பாட்டில்லையோ ஒரு பாத்திரத்துலையோ தண்ணியை வச்சுக்கோங்க, சுத்தமான தண்ணியை வச்சுக்கோங்க. அந்த நில ஒளியில் அந்த தண்ணி பட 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 அந்த நீருக்கு இன்னும் அதிகமான பாசிட்டிவ் energy கிடைக்கும். ஆல்ரெடி நீருக்கு தண்ணிக்கு எப்போதுமே நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நில ஒளியில் வைக்கும் பொழுது இன்னும் அதிகமாக energy கிடைக்கும். உங்கள் ப்ரேயரையும் உங்கள் தியானத்தையும் முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணீரை நீங்கள் உள்ளுக்கும் எடுத்துக்கலாம், வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாம். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் energy உங்களால் உணர முடியும். பெருசாக நம்ம வேறு எங்கேயும் கோயிலுக்கு போகணும், நிறைய செலவு பண்ணணும் எந்த அவசியமே இல்லை. இந்த சின்ன பிரார்த்தனையை பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய செலவுன்னு பார்த்தா என்ன தெரியுமா? நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நேரம் தான். அது உங்களுக்கானது, அது செலவுன்னு நினைக்கக்கூடாது. இது ஒரு கேபிட்டல், மூலதனம் மாதிரி. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஸ்ட்ராங்காக நீங்கள் உங்களை மாற்றிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் தேவையானதெல்லாம் நடக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், அடி எடுத்து வைக்கணும். நான் என்னோடய வாழ்க்கையை பிறருக்கும் உபயோகமாக வாழணும், என்னால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு செய்யணும், நானும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நிலவொளியில் இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் நான் சொன்னதை இதுக்கான நேரத்தை ஒரு 1 hour ஒதுக்குங்க.
ஏன்னா நீங்கள் அந்த 10 நிமிஷம் முதல்ல அமைதியாக உட்கார்ந்து, அடுத்த 10 நிமிஷம் நன்றி சொல்லி, அடுத்த 10 நிமிஷம் உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு, அடுத்த 10 நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு மீதி இருக்கிற நேரம் என்ன பண்ணணும் தெரியுமா? அந்த நிலவு கூட சந்தோஷமாக பேசுங்களேன். இந்த கேட்குறது, இந்த வேணும், இதெல்லாம் முடிச்சிட்டிங்கல்ல, இது கூட எதுக்காக சொல்கிறோன்னா நிறைய பேருக்கு நிறைய தேவைகள் இருக்குன்றதுனால தான் இதை கேளுங்கன்னு சொல்கிறேன். நாளாக நாளாக உங்களுக்கு எதையுமே கேட்கணுன்னே தோணாதுங்க. ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு வெல்விஷராக, ரொம்ப பிடிச்சவங்களா அந்த நிலவை நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ பேசுங்க. அம்மா கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கா பேசுங்க, ஃப்ரெண்டு கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கா பேசுங்க, சந்தோஷமாக பேசுங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சந்தோஷமாகவும் ஷேர் பண்ணிக்கோங்களேன். எப்போதுமே துக்கத்தை மட்டும்தான் பேசணுமா என்ன, துக்கத்தை மட்டும்தான் ஷேர் பண்ணணுமா என்ன? சந்தோஷங்களை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த நிறைய நல்ல விஷயங்களை ரசித்து வாழ்ந்திருப்பீங்களே, நீங்கள் ரசித்து சாப்பிட்ட ஒரு சின்ன சின்ன உணவை பற்றி எல்லாத்த பற்றியும் அந்த நிலவுக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், அடுத்த பௌர்ணமிக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உங்கள் மனசில் எவ்வளோ பெரிய மாற்றம் வருதுன்னு பாருங்கள். உடனே பெரிய பணக்காரன் ஆகிடுவோமா, எல்லாமே நான் கேட்டதெல்லாம் கிடச்சிருச்சா, அப்படி இல்லை. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொன்றா நீங்கள் கேட்டது கிடைக்கும். அந்த மாற்றத்தை உங்களுக்குள்ளே நீங்கள் உணர்வீங்க. நம்ம மனமாற்றத்தை விட வேறு எதுவுமே பெருசு இல்லைங்க. அந்த மனமாற்றம் வந்துட்டுனா வாழ்க்கையில் எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் சந்தோஷம் மட்டும்தாங்க நம்ம எப்போதுமே இருப்போம். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள அந்த மனப்பக்குவம் வந்துடும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த பௌர்ணமியை விடவே விடாதீங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லவே வேணாம், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்களே அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நிலவுக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்குங்க. நிலவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை நீங்கள் நம்பி முழுமையாக செய்யுங்க. இது ஆல்ரெடி செஞ்சவங்க ஏதாவது இதில் உங்களுக்கு பெனிஃபிட் இருந்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோவில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு எத்தனையோ விதமாக உபயோகமாக போய் சேரும். ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்களை, நிறைய நிறைய சந்தோஷங்களை, கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றலை, எல்லாத்துக்கும் மேலே அந்த பிரபஞ்சமே உங்கள் கூட வந்து எப்பொழுதும் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கட்டும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.